அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல சனி பிரதோஷம் எத்தனை நாள் வருது, என்னென்ன தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மொத்தம் ஐந்து சனி பிரதோஷம் வருது. அது என்னென்னன்னு பார்த்தா, ஜனவரி மாதத்துல பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை, இருபத்து நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை, நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை, பதினெட்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை ஆகிய ஐந்து சனிக்கிழமைகள்ல வரக்கூடியது சனி பிரதோஷம். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல வரக்கூடிய பிரதோஷ நாட்கள் பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.